Hi friends, welcome to SP Creations வாழைநார் பட்டு and Chettinad cotton sarees manufacture from Aruppukottai. Friends, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட kaithari ரூம்ல தான் இருக்கோம். அதாவது வாழைநார் பட்டு kaithari சாரின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வாழைநார் பட்டு வந்து எப்படி நெய்யறாங்க அப்படின்ற ப்ராசஸ் தான் உங்களுக்கு நான் காட்ட போறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ மூலியமா உங்களுக்கு வந்து இந்த சாரீஸ் வந்து எப்படி நெஞ்சுக்கிட்டு இருக்காங்க, என்னென்ன ப்ராசஸ் பண்றாங்க, இந்த சாரீஸை வந்து எப்படி உட்காந்து அவங்க நெஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்ட போறோம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போவோம். இதுதான் வந்து நாடா, இது வந்து தாறு. இது வந்து எதுக்கு யூஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம வாழைநார் பட்டு நெய்யறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய நாடா. இந்த நாடாக்குள்ள இந்த தாரை வந்து நூல் மூலியமா சுத்தி அதை உள்ள வந்து இன்சர்ட் பண்ணி நம்ம வாழைநார் பட்டு நெய்யறதுக்காக யூஸ் பண்றாங்க. அது வந்து எப்படி யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதை காட்டுறேன். அம்மா, இப்ப நீங்க என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இந்த தாரை வச்சு இந்த ராடாப்பில் போட்டு நெசவு நெய்கிறோம்.
ஆ ஆ நெசவு நெய்றீங்க.
ஆமாம்,
இது இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அது அந்த கலரை வந்து மாற்றி அதில் போட்டுக்கலாம், அப்படி தானே?
போட்டுக்கலாம்.
போட்டு நெசவு நெய்வீங்க நீங்கள்.
வேணாம்.
எங்கே நெய்ங்க பார்ப்போம்.
ஆ
இப்போ இந்த நூலு தான் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு போயிட்டு வருது, அப்படி தானே?
ஆமாம், போயிட்டு போயிட்டு வரும்.
ஓ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாழைநார் பட்டில் ஸ்ட்ரைப்ஸ் மாடல் வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ரீசெண்டாக இல்லை, ரொம்ப நாளாகவே நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. அந்த சாரீ தான் இப்போ வந்து நெஞ்சுக்கிட்டு இருக்காங்க இங்கே. இவங்க பாருங்க, நம்ம வாழைநார்பட்டில் வந்து ஸ்ட்ரைப்ஸ் மாடல்லே வந்து பட்டை சாரி கீழே வரும் பார்டரில், அந்த சாரீஸ் வந்து இவங்க நெஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தார் சுற்றுற ராட்டு. இந்த தார் தான் வந்து அவங்க இப்போ சுற்றி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இவங்க சுற்றி கொடுக்குறத தான் அதை வந்து அந்த நாளிக்குள்ளே போட்டு நம்மளுக்கு வந்து சேலையாக வந்து வெளியே வருது. இது வந்து நம்ம என்ன கலர் வேணுமோ அந்த சாரிக்கு வந்து என்ன கலர் வேணும், பிங்கோ ரெட்டோ க்ரீனோ என்ன கலர் வேணுமோ அந்த கலரை வந்து அந்த தாரில் சுற்றி இது மாதிரி நம்மளுக்கு ராட்டு சுற்றி கொடுப்பாங்க. இவங்க சுற்றி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம சாரி அந்த தறிக்குள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி இது மாதிரி நெய்யுவோம். இதுதாங்க ஒயிட் கோனு. இந்த ஒயிட் கோனை தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால், இது மாதிரி வந்து ராட்டில் வந்து சுற்றி இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம டையிங் யூனிட்டுக்கு வந்து அனுப்புகிறோம். டையிங் யூனிட்ல வந்து போய் சாயம் போடுறாங்க. சாயம் போட்டு அதை வந்து இந்த கலர்ஸ் வந்து நம்மளுக்கு கலர் கலராக வந்து சாயம் வந்து ஏற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ராட்டில் வந்து ஏற்றுவோம். அதாவது இந்த மாதிரி தறியில் வந்து ஏற்றுவாங்க. இதுதான் வந்து பீமு, அதுதான் வந்து ரோலு. அந்த மெஜந்தா கலர்ல வந்து இருக்கிறது தான் ரோலு. அந்த ரோல்ல வந்து உங்களுக்கு அந்த த்ரெட்டை பூரா சுற்றி உங்களுக்கு அடுத்த ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேலையை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்மளுக்கு அந்த சாரீஸ் வந்து வெளியே வருது. அந்த சாரீஸ் வந்து எப்படி வந்து அவங்க உருவாக்குனாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி தான் நம்மளுக்கு சாரியா கன்வெர்ட் ஆயிடுது. இது மாதிரி சாரீஸ் தான் நம்மகிட்ட பார்த்துருப்பீங்க. நிறைய வந்து நம்மளுக்கு ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிறது இந்த ஸ்ட்ரைப் சாரீஸ் தான். ஸோ கலர் டு கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். இது மாதிரி நிறைய கலர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஏன்னா பொங்கலுக்கு வந்து நியூ கலர்ஸாக வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த கலர்ஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நம்மளோட யூடியூப் சேனல்லையும் சரி, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரி கைத்தொழில் நெசவாளர்களுக்கு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நீங்கள் இந்த சாரீஸ் வாங்குறது மூலியமாக வந்து கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராட்டு. நம்ம இதில் தான் வந்து அந்த நூலை வந்து உங்களுக்கு இதில் வந்து இந்த இதில் போட்டு இதை சுற்றி இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா டையிங் யூனிட்டுக்கு வந்து போகுது.
ஆணி ஆணி ஆணி.
ஒரு சேலையை உருவாக்குறதுக்கு நம்ம மக்கள் பாருங்க எவ்வளோ ப்ராசஸ் பண்ணி இந்த சாரீஸ் வந்து உருவாக்குறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டுறேன். இன்னைக்கு வந்து நம்ம சாரீஸை வந்து எப்படி வந்து ராட்டை சுத்துறாங்க, எப்படி வந்து இந்த மாதிரி இந்த தறியில இந்த மாதிரி பெரிய பெரிய ராட்டில் போட்டு அதை எப்படி சுத்துறாங்க, அதுக்கப்புறம் டையிங் யூனிட்ல வந்து கொடுத்து டையிங் வந்து போட்டு அதுக்கப்புறம் இந்த சாரீஸ் இந்த நூலை வந்து நூலை அதை வந்து கன்வெர்ட் பண்ணி இதுதான் வந்து பீமு. இந்த பீம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நூலெல்லாம் சுத்துவாங்க. இந்த நூலை சுற்றி அதுக்கப்புறம் இந்த மாதிரி தறியில வந்து லோட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி சாரியை வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த சாரி ஃபுல்ஃபில் ஆகி நம்மளுக்கு கிடைக்குது. வியர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட லூம்ல இருந்து வந்த சாரி தான் வியர் பண்ணியிருக்கேன். நான் பார்த்தீங்கன்னா அழகான இந்த ஒரு பிங்க் ஷேட், பட் பிங்க் வித் ஒரு ரெக்ஸோனா கிரீன் காம்பினேஷன்ல நான் போட்டிருக்கேன். அதுக்கு மேட்சிங்காக வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸும் வந்து நான் மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வாழைநார் பட்டு தான், அதாவது நம்ம தறியில நெய்யக்கூடிய இந்த சாரீஸ் தான் நான் வியர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீக்கு வந்து இதே மாதிரி அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் மேட்சிங் நீங்கள் வந்து ஆரி ஒர்க்கோ இல்லை வேற நார்மலான ஒரு ஒர்க்கோ நீங்கள் வந்து போட்டு வியர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வரப்போகிற நம்ம கிறிஸ்மஸ்னாலும் சரிதான், நியூ இயர்னாலும் சரிதான், ஒரு பொங்கல் செலிப்ரேஷன்னாலும் சரிதான், இந்த மாதிரி சாரீஸை வந்து நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்களுக்கும் நம்ம ஒரு ஆதரவு கொடுத்தது மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த சாரியை வாங்கி எல்லாருமே வியர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தறியில வந்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க அப்படின்ற வீடியோ வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். தறி வந்து எப்படி நெய்கிறாங்க, என்னென்ன சாரீஸ் வந்து நெய்கிறாங்க அப்படின்றத வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் காட்டினேன். ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான கலர்ஸ், சூப்பரான ஒரு லொக்கேஷன் வந்து கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் அதாவது சாரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல சூப்பரான ஒரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். நம்மளோட SP creation சேனலை, யூடியூப் சேனலை வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம என்னோட ஒவ்வொரு வீடியோஸையும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். பாய்.